அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது, மார்கழி 10 டிசம்பர் 25 வியாழக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி இன்று பிற்பகல் 1:45 மணி அளவு வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. அவிட்ட நட்சத்திரம் இன்று காலை 8:15 மணி அளவு வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். வஜ்ரம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கான விசேஷம், இன்று சஷ்டி விரதம். இன்றைக்கு சஷ்டியோடு சேர்ந்து இது நகரத்தார் பிள்ளையார் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார் சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமான ஒன்று இல்லையா? அந்த தரிசனம், அதற்கான உற்சவங்கள், வைபவங்கள் இதெல்லாம் ஆரம்பிக்கக்கூடிய காலம். இதெல்லாம் இன்றைய நாளினுடைய விசேஷம். இன்றைக்கு வியாழக்கிழமையாகவும் இருந்து சஷ்டியாகவும் இருக்குது. அதனால் இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது புத்திர சந்தானம்னு சொல்லக்கூடியது, புத்திர பேர், இது சம்பந்தமான விஷயங்களில் மருத்துவத்தில் வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இதற்காக வழிபாடு நேர்த்தி கடன்கள் செய்யக்கூடியவர்கள், பரிகாரம் பிராயச்சித்தங்கள் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த பலனானது கிடைக்கும். இந்த பிள்ளையார் சஷ்டின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம், இதனால் காரிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகிறது. வீட்டில் மங்கள காரியங்கள் நடைபெறுவது, ஒரு நோன்பாக நோன்பு நோற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லி விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியதுன்றதுனால வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கணும், திருமணம் கைகூடணும் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் வேண்டிக்கலாம், வேண்டுதல் செய்யலாம். அப்படி வீட்டில் நல்ல காரியம் தொடங்குகிறோம் அப்படின்றதுக்காக ஒரு கணபதி ஹோமம் செய்கிறது அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமான ஒன்று. வீடு கட்டி முடிக்கணும் நல்லபடியாக அப்படின்னு சொல்லி இந்த நாளில் வேண்டிக் கொண்டால் அது நடக்கும். தடை இடையூறு இல்லாமல் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக நடக்கும். பயணங்கள், குறிப்பாக நான் வெளிநாடு போக போகிறேன், ஒரு புது இடத்துக்கு போய் செட்டில் ஆக போகிறேன், என்னுடைய பிறந்த ஊர், என்னுடைய சொந்த ஊரை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போக போகிறேன்னா அதற்காக வேண்டுதல் வழிபாடு செய்யலாம். என்னுடைய குலதெய்வத்தையும் நான் கூடயே அழைச்சிட்டு போகிறேன். நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன், என்னுடைய குலதெய்வம் எங்கோ தொலைவில் இருக்கிறது. அங்கிருந்து ஒரு பிடி மண் கொண்டு வந்து அந்த குலதெய்வத்திடத்தில் பிரார்த்தனை செய்து அனுமதி கேட்டு அங்கிருந்து ஒரு பிடி மண் கொண்டு வந்து நான் வந்து செட்டிலாக இருக்கக்கூடிய ஊரில் ஒரு கோவில் எழுப்ப போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் இந்த நாளில் வேண்டிக்கலாம். இதை பற்றியெல்லாம் ஆலோசனை செய்து முடிவெடுக்கலாம். இந்த காரியங்கள்லாம் தொடங்கலாம். மிகச்சிறப்பாக இதுவெல்லாம் கைகூடும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம்.
மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் சந்திரன், ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மற்றவங்களால் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சோன்னா எப்பயுமே அது ஆகாதுன்னு சொல்லுவாங்க. சந்தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த மகிழ்ச்சி நமக்கு உள்ளே தான் இருக்கிறது, நாம் தான் அதை தேடி வெளியில் கொண்டு வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி தத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த நாள் மற்றவர்களால் கூட உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. அவங்க உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உடன் பழகக்கூடியவர்கள், ரொம்ப காலமாக பழகக்கூடிய நண்பர்கள், இவங்களால் இருக்கலாம். கணவன் மனைவி கூட அந்யோன்யமாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். தடைப்பட்ட விஷயம் கைவந்து சேரும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலையேன்ற ஒரு நிலை இருந்தால் அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. இன்றைக்கு புது முயற்சிகள், புது காரியங்கள் செய்யலாம். புதிதாக ஏதாவது பழகலாம், கற்றுக்கொள்ளலாம், அதெல்லாம் கை கொடுக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு மற்றவங்களுடைய திறமையையும் உழைப்பையும் நம்பிக்கையையும் பயன்படுத்தி கொள்ளணும். சேர்ந்து தான் பலன் அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது. கிடைக்கிறத ஷேர் பண்ணுற மாதிரியாக இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் வந்து சேரும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு நல்ல வசதி சௌகரியங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும். வாகனம் வாங்கணும்னு சொன்னால் அதை பற்றி இன்றைய நாளில் திட்டமிடலாம், அந்த முயற்சியை தொடங்கலாம். ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு வேலை உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது, அது உங்களால் சரியாக செய்ய முடியல, அந்த வேலைக்கு சரியான நபர் நீங்கள் இல்லைன்ற மாதிரி நிர்வாகம் முடிவெடுத்து உங்களை வேறு வேலைக்கு மாற்ற போகிறாங்க அல்லது பணி நீக்கம் செய்ய போகிறாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. யாருக்கு இருக்கிறதோ அது மாறும். அடுத்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, அது தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க, அதுக்கான நபர் நீங்கள் இல்லை, உங்களால் அதை திறம்பட செய்ய முடியலைன்னா அதை மாற்ற முடியும். அப்படியாக உங்களுடைய ஜீவனத்தை, உங்களுக்கான வருமானத்தை, உத்தியோகத்தை, தொழிலை நீங்கள் தக்க வைத்து கொள்ளக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு நல்ல துணை நட்பு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வாகனம் கை கொடுக்கவே இல்லைன்னு சொன்னால் அதை சர்வீஸ் பண்ணுறதோ புதுப்பிக்கிறதோ இப்போது சாத்தியமாகும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு மிகச்சரியான நேரத்தில் அந்த மிஷினரிஸ்லாம் வந்து கை கொடுக்கல, அப்பப்போ வந்து அது பழுதடைந்து விடுகிறதுன்னு சொன்னால் இப்போ அதை புதுப்பிக்க, மாற்ற, பழுது நீக்க உங்களால் முடியும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு தெளிவாக இருந்துவிட்டால் எல்லாம் சரியாக இருக்கும். குழப்பமோ அல்லது வந்து சம்டைம்ஸ் வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸோ ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படின்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்றைய நாளில் தவிர்க்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். மிதுனராசி என்பர்களே, இந்த நாள் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஒருமித்த கருத்து உண்டாகும். இந்த ஜென்ரேஷன் கேப்புன்னு இப்போ சொல்கிறாங்கல்ல நிறைய இடத்துல, அதனால் வந்து பிள்ளைகள் வந்து தங்களுடைய நண்பர்களிடத்துல தான் எந்த ஒன்றையும் கேட்கணும், அவங்க தான் சரியாக தங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறது. இன்றைக்கு அந்த நிலையானது மாறும். தொலைதூரத்தில் பிள்ளைகளை பிரிந்து பெற்றோர் இருந்தாலோ, தந்தை வந்து ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறாரு, குடும்பம் குழந்தைகள்லாம் ஊரில் இருக்காங்கனாலோ, பிள்ளைகள் வந்து குடும்பத்தை விட்டு தொலைதூரத்தில் போய் படிக்கிறாங்க வேலை பார்க்குறாங்கனாலும், இவங்கெல்லாம் சேர்வதற்கான ஒரு விஷயத்தை தீர்மானிக்க முடியும். இந்த இடத்துல ஓய்வு எடுத்துக்கொண்டு லீவு போட்டு வந்துட்டு எல்லாரும் மீட் பண்ணலாம், இத்தனை நாள் வந்து ஒன்றா இருக்கலாம், வெளியில் போயிட்டு வரலாம் என்பதையெல்லாம் தீர்மானம் பண்ண முடியும். பிள்ளைகளை அழைத்து அவர்களுக்கு பிடித்த மாதிரி திருமண ஏற்பாடுகள்லாம் செய்யலாம். இதற்கெல்லாம் இந்த நாளில் அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெளிவாகவும் திருப்தியாகவும் உறுதியாகவும் இந்த நாளில் காணப்படுவீங்க. திருவாதிரையில் பிறந்தவங்க இன்றைக்கு புது நபர்களை, தெரியாத விஷயங்களை மிக ஜாக்கிரதையாக எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவமும் சில பேருக்கு உள் உணர்வும் இந்த நாளில் மிகச் சரியாக கை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், 8ல் சந்திரன், சந்திரனோடு ராகு, ராகுவோடு சந்திரன். அந்த சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகிறாருன்னா ராகுவுடைய சாரத்திலேயே இருக்கார். ஏன்னா அது வந்து உங்களுடைய ராசிக்கு கும்பம் 8ஆம் இடமாக வரும். அங்கே அவிட்டத்தினுடைய 3 4 பாதங்களும், சதயத்தினுடைய 4 பாதங்களும், பூரட்டாதியுடைய 3 பாதங்களும் இருக்கும். இதில் நடுநாயகமாக இருக்கக்கூடியது தான் இந்த சதய நட்சத்திரன்றது, அது ராகுடையது. அந்த ராகுவே இப்போ கும்பத்தில் இருக்கார். சந்திரன் அந்த ராகுடைய சாரம் பெற்று கும்பத்தில் இருக்கார். அதனால் இந்த சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, விரயத்தில் குருவும் இருக்கார் இல்லையா? உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் இருக்கிறதுல கடன் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது இருக்கிறது. ஆரோக்கியம் சம்பந்தமாக ஒரு உடல் உபாதை இருந்ததுன்னு சொன்னால் மிகச் சரியாக அதை வைத்தியம் பார்த்து கொள்ளணும். நல்ல வைத்தியம் பார்க்கக்கூடிய மருத்துவமனை, நல்ல டாக்டரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும்.
புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழிபாடு செய்துவிட்டு பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்றுவிட்டு எதை செய்தாலும் அதில் தவறு நடக்காது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிர்ஷ்டமான விஷயங்களை பார்த்துட்டு உங்களுக்கு யார் ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நபரோ அவங்கள கூட அழைத்து கொண்டு அதிர்ஷ்டமான நிறங்களை, எண்களை, ரத்தினங்களை பயன்படுத்தி கூட வைத்து கொண்டு எதை செய்தாலும் பலன் தரும். அதாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவையாக இருக்குது இந்த நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நாளில் மிக முக்கியமான விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அல்லது கவனமாக இருக்கணும். சிம்மராசி அன்பர்களே, திருமண விஷயங்களில் இப்போ நீங்கள் வரன் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த நாளில் சட்டுன்னு ஒன்றை தேர்ந்தெடுத்து விடக்கூடாது. நிறுத்தி நிதானமாக ஆலோசித்து அதன் பிறகு தான் நீங்கள் அந்த முடிவுக்கு வரணும். வேலைக்கு ஆள் எடுக்கிறீங்க, நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அவசரப்பட்டு ஒருத்தரை எடுத்து விடக்கூடாது. எடுக்கலாம், ஆனால் அதற்கு காரணங்கள் உங்களிடத்துல நிறைய இருக்கும். ஏன் இவரை சூஸ் பண்ணணும், ஏன் இவரை வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கு காரணங்கள் உங்களிடத்துல இருக்கணும். ஒரு வீடு பார்த்துட்ருக்கீங்க, ஒரு வீட்டை முடிவு எடுக்கிறீங்க, இதில் போய் நம்ம குடியேறலாம்னு சொல்லிட்டுனா அதெல்லாம் வந்து ஏதோ சட்டுன்னு பார்த்தோம், ஓகே டைம் இல்லை, நம்ம இதுக்கு மேலே கிடைக்காது அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் நிறைய பாயிண்ட் பாயிண்ட்டாக நீங்கள் எடுத்து இதனால தான் நான் இதை எடுத்துக்கிறேன், இதனால தான் இங்கே இருக்க போகிறேன், இந்த சௌகரியங்கள்லாம் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்றை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருந்து விட்டால் அது சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய முடியும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிறரை நம்பி ஒன்றில் இறங்கக்கூடாது இன்றைய நாளில். குறிப்பாக இன்றைக்கு எதிர்பாலினத்தவரிடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான நல்ல பலன் உண்டு. முக்கியஸ்தர்கள் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. ஒரு பெரிய முக்கியமான நபரை போய் நீங்கள் சந்திக்கணும்னா நேரம் கிடைக்கும். அவர் இடத்துல ஒரு சலுகை கேட்குறீங்கன்னா ஓகே சொல்வார். பணிபுரிகிற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரியெல்லாம் பார்த்து நீங்கள் மீட்டிங்லாம் பிளான் பண்ணலாம். அடுத்து என்ன பண்ணுறதுன்றதை டிஸ்கஸ் பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சலுகைகள் வேணும்னா அதெல்லாம் கேட்கலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து கைவிட்டு போனதை மீட்க முடியும். எதையாவது ஒன்றை நாம் இழந்து விட்டோம் என்று சொன்னால் அதை திரும்ப பெறக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. அது வந்து உங்களுடைய சொத்தாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு ஆரோக்கியமாக கூட இருக்கலாம். நம்ம நல்லா அவ்வளோ நல்லா இருந்தால் இப்போ எனக்கு வந்து தொடர்ந்து உடல் உபாதை, உடல் நலிவு ஏற்பட்டிருக்கிறதுனா அதை மீட்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா மருத்துவம், உடற்பயிற்சி, உணவு முறை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு மறுபடியும் முன்ன இருந்ததை விட நல்லா வரக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த நாளில் ஏற்படும்.
உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் உத்தமமான பலன்களை தரும். ஒரு முக்கியமான வேலை, அதை சரியான தருணத்தில் செஞ்சால் அது நமக்கு கை கொடுக்குற மாதிரி, அப்போ தான் அதை செய்யணும். நான் காத்திருக்கக்கூடிய தயாராக இருக்கேன்னா இன்றைக்கு அதை செய்யலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு பிறருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்வதில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை தான் நீங்கள் செய்யணும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு பணவரவு உண்டாகும். வீடு கட்டக்கூடிய பணியோ அல்லது வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதல் முதலீடு செய்து நல்ல லாபம் பெறுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் பணம் தேவைன்னா அந்த பணமானது கை வந்து சேரும். துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் பற்றி, வழிபாடுகள் பற்றி, ஜாதக ரீதியாக ஏதாவது தோஷங்கள் இருக்கிறது, பிராயச்சித்தம் செய்யணும்னா அது பற்றி, கோயில் குளங்களுக்கு செல்லணுன்னா எந்த கோயிலுக்கெல்லாம் போனால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம குடும்பத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும், இப்படியான விஷயங்களெல்லாம் தீர்மானிக்கலாம். என்ன துறையை படிக்கிறது, என்ன துறையை தேர்ந்தெடுக்கிறது, இதில் படிக்கிறது, இதை நீங்கள் தீர்மானிக்கலாம். சில பேருக்கு வேலைக்கு போகலாமா பிஸ்னஸ் பண்ணலாமான்ற ஒரு எண்ணம் குழப்பம் இருந்ததுன்னு சொன்னால் இன்றைக்கு அதில் ஒரு சரியான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வது, குழப்பமாக இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை போக்கி தெளிவு பெறுவது, ரெண்டில் எது என்பதை மிகச் சரியாக முடிவு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை இருக்கும். குடும்ப நலன் கருதி செய்யக்கூடிய செயல்கள் பலன் தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது நல்லது. ஒன்றுக்கு பத்தாக திரும்பி வரணும்னு ஒரு விஷயத்தை செய்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான நல்ல பலன்கள் வந்து சேரப்போகிறது. உங்களுடைய பிள்ளைகளால், உங்களுடைய பெற்றோரால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அவங்க நல்லா இருக்கிறத பார்த்து, அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நீங்கள் ஆனந்தம் கொள்வீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய கல்வியில் தடை ஏற்பட்டிருந்தால் அதை போக்கி மீண்டும் படிப்பதற்கான முயற்சியை செய்யலாம். ஒரு பயணம் தடைப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அந்த பயணத்தை தொடரலாம். ஒரு கலையை வித்தையை கற்றுக்கொள்வதில் தடை இருக்குன்னா அதை சரி பண்ணலாம். கல்யாண விஷயம் பேசிகிட்டே இருக்கிறீங்க, எல்லாம் ஓகே தான், ஆனால் ஏதோ ஒரு குழப்பமாகி அது தள்ளி போயிட்டே இருக்கிறது. எதனால் அப்படி நடக்குது, என்ன பண்ணால் சரியாகும் தெரியல. இன்றைக்கு நேரடியாக ரெண்டு சம்பந்திகளும் உட்கார்ந்து பேசுறது, அப்படிப்பட்ட விஷயத்தை செய்யும்போது அதில் ஒரு தெளிவானது கிடைச்சிரும். அதே போல் ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் அது ஓகே பண்ண பிறகும் கூட அதை செயல்படுத்தாமல் இருக்கீங்கன்னா எதனால், நடுவில் இருக்கவங்கெல்லாம் விட்டுட்டு டைரெக்டாக ரெண்டு பேர் ஓனர்ஸும் சேர்ந்து பேசுனீங்கன்னு சொன்னால் அது ஓகே ஆகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விசேஷமான பலன் உண்டாகும்.
நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு தைரியம் இருக்கும், உங்களிடத்துல தெளிவு இருக்கும், ஒன்றை எப்படி செய்யணுன்றது தெரியும். கூட இருக்கவங்களுக்கெல்லாம் வராத ஒரு ஐடியா உங்களுக்கு வரும், அதனால் வேலை நடக்கும், உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தனித்திருக்கிறது, ரொட்டீன் ஒர்க்கை செய்கிறது நல்லது. தனுராசி என்பர்களே, இந்த நாள் சகோதர ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சவால்களை சரி செய்ய முடியும். சகோதரர்களுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நீங்கள் முன்ன வந்து நிற்கலாம். அவங்க ப்ராப்ளம் எல்லாம் வந்து சால்வ் ஆகிடும். அதே போல் ஒரு குழந்தை இருக்கிறது, ரெண்டாவது குழந்தை எனக்கு இருக்கா அப்படின்னு பெற்றோர்கள் கேட்பாங்க இல்லையா, அதற்கு ஏதாவது தடை இருந்தால் அந்த தடையானது இன்றைக்கு நிவர்த்தி ஆகும். செகண்ட் டைம் நான் ஒரு வீடு கட்டணும் அல்லது வாங்கணும், ஆல்ரெடி எனக்கு ஒரு சொந்த வீடு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதற்கான முயற்சிகளை செய்யலாம். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு செட்டில் பண்ணிவிட்டு அடுத்து அதில் ஏதாவது சேர்க்கணும்னு அதை செய்யலாம். இந்த காரியங்கள்லாம் இந்த நாளில் செய்யும்போது மிகச்சிறந்த பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இந்த நாளில் வந்து சேரப்போகிறது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திட்டமிடாத செயல்களை சடனாக ஒரு விஷயம் வருதுன்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வசதிகளை பெருக்கிக் கொள்ள முடியும். எதிர்காலம் பற்றி சிந்தித்து அதற்காக ஒரு காரியத்தை இன்றைக்கு தொடங்க முடியும். மகர ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். குடும்ப நபர்களிடையே இருக்கக்கூடிய கலகம், பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். குடும்ப நபர்கள் யாராவது ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா சரி பண்ண முடியும். யாராவது ஒருத்தர் வந்து படிக்கிறதுலையோ அல்லது திருமணத்துலேயோ பிஸ்னஸ்லேயோ தவறான ஒரு முடிவை எடுக்கிறாங்க, எவ்வளோ சொன்னாலும் கேட்கல, போய் அவங்க இதில் மாட்டிக்க போகிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்ற மாதிரி ஒரு நிலை இருக்கிறது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா இன்றைய நாளில் மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு வந்து அவங்கள உட்கார வச்சு பேசுனீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு மனம் மாறுதல் உண்டாகும். ஆமாம், நீங்கள் சொல்கிறதுல கூட ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. உங்களால் குடும்ப நபர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏதோ ஒரு வகையில் திருப்தி அடைவீங்க. பொருள் வந்து திருப்தி அடையிறது, நல்ல பெயர் கிடைக்கிறது, உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தது, இப்படியாக உங்களுக்கு ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய குறை எது என்பதை தெரிந்து கொண்டு அதை தவிர்க்க முற்படுவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னு சொன்னால், பணம் வருது ஆனால் அதை சேமிக்க தெரியல, நிறைய செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், சட்டுன்னு கோவப்படுறதுனால தான் உங்களுக்கு நட்பு உறவுலாம் விலகி போகிறதுன்னு சொன்னால், ஆமாம் இது எனக்கு இருக்கிறது, என்னோடய குறைபாடு தான், நான் சரி பண்ணணும் அப்படின்ற முடிவை இன்றைக்கு எடுக்க முடியும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுலபமாக பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இருக்கவங்க செஞ்சுருவாங்க. ஒருத்தரை பார்க்கணுன்னா அவரே வந்து உங்களை மீட் பண்ணுவார். அப்படிப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கு நடக்கும். கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய இந்த நாள் வந்து ஒரு திருப்பத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். டபுள் ப்ரமோஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போன்ற ஒரு விஷயங்கள். பணி முடிவுக்கு வந்து விட்டது, அந்த ஓய்வு பெறக்கூடிய நிலையில் பணி நீட்டிப்பு செய்வாங்க இல்லையா, இது போல் எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொத்து சேர்க்கை எதிர்பார்க்கக்கூடிய யோகம் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இது உங்களுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த வழிபாடு செய்கிறது, பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கடைபிடிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் மிகச்சிறந்த சாதக பலனை தரப்போகிறது. நான் இந்த கண்ட்ரிக்கு தான் போகணும், அங்கே தான் படிக்கணும், அங்கே தான் செட்டில் ஆகணும்னு யார் நினச்சிட்டு இருக்கீங்களோ அதில் உறுதியாக இருக்கீங்களோ, ஏன்னா உறுதியாக இருக்கீங்கன்னா உங்கள் ஜாதகம் அதற்கு உங்களுக்கு அனுமதிக்கிறது அப்படின்றது அர்த்தம். ரொம்ப நாளாக உறுதியாக இருக்கீங்கன்னா இன்றைக்கு அதில் ஏதோ ஒரு நல்லது நடக்கும். மீனராசி அன்பர்களே, நல்ல செலவுகளை செய்து திருப்தி அடைவீங்க. பிள்ளைகளுக்காக அவங்களுக்கு பிடித்த பொருட்களை உங்களால் வாங்கி கொடுக்க முடியும். ரொம்ப நாளாக உங்களுடைய சொந்த ஊருக்கு, பிறந்த ஊருக்கு போகலைன்னா போகிறதுக்காக உங்களால் திட்டமிட முடியும். ஏதாவது ஒரு விஷயம் கைக்கு ரொம்ப நாளாக கிடைக்காம இருக்குன்னு சொன்னால் அதை கிடைக்கிறதுக்காக முயற்சிகளை உங்களால் செய்ய முடியும். குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கான திட்டமிடலை செய்ய முடியும். இதெல்லாம் நல்ல பலனை ஏற்படுத்தும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார உயர்வு உண்டு. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வை எதிர்பார்க்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையாவது கற்றுக்கொள்வதற்கு, உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கு வாய்ப்பு இந்த நாளில் கிடைக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.